வணக்கம். அமைச்சரவை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே கூடியது. அதன் போது எடுக்கப்பட்ட முடிவுகளை அறிவிக்கின்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு சற்று முன்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை ஊடக பேச்சாளருமாகிய டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருடைய தலைமையில் நடைபெற்றது. இதன் போது அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார் ஆகியோரும் இணைந்திருந்தார்கள். எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். முதலாவதாக எடுக்கப்பட்ட தீர்மானம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்துள்ள ஒரு முன்மொழிவாக காணப்படுகின்றது. பல்துறை சார் நன்கொடை உதவிகளை நடைமுறைப்படுத்துதல் தொடர்பான இந்திய மற்றும் இலங்கைக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பான ஒரு அமைச்சரவை முடிவாக அது காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சமூக பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்துகின்ற அடிப்படையிலே இரு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அதாவது முன்மொழியப்பட்டிருக்கின்றது கைச்சாத்திடுவதற்காக. அதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்திய அரசால் வழங்கப்படுகின்ற 2371.83 மில்லியன் இலங்கை ரூபாய்கள் நன்கொடை உதவிகளின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி கருத்திட்டங்கள் பலவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காக அது பயன்படுத்தப்பட உள்ளது. கல்வி, சுகாதாரம், விவசாயம், கடற்றொழில், சுற்றுலாத்துறை மற்றும் சமூக வலுவூட்டல் ஆகிய துறைகளிலேதான் அந்த நிதி பயன்படுத்தப்பட இருக்கின்றது. 33 கருத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய நோக்கமாக அமைவது கிழக்கு மாகாணத்தினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை விருத்தி செய்தல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் கிழக்கு மாகாண மக்களுடைய சமூக வலுவூட்டலை அடிப்படையாக கொண்டதாக இது காணப்படுகின்றது. கல்வி அபிவிருத்திக்காக 315 மில்லியன் ரூபாய்களும், சுகாதாரத்துக்கு 780 மில்லியன் ரூபாய்களும், அதே போன்று விவசாய அபிவிருத்திக்கு 620 மில்லியன் ரூபாய்களும், மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக அல்லது மீன்பிடி துறைக்காக 230 மில்லியன் ரூபாய்களும் இதன் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இரண்டாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலா அமைச்சுக்கு இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. தற்போது காணப்படுகின்ற அந்த வளங்களை பயன்படுத்தி பரஸ்பர ரீதியாக பயன்களை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் அதனை நோக்காக கொண்டு இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. குறிப்பாக பேண்தகு அபிவிருத்திக்கான இலக்குகளை அடைகின்ற அந்த நோக்கின் அடிப்படையில் பயிற்சி மற்றும் கற்றல் ஒத்துழைப்புகள், ராஜதந்திரிகளுக்கான பயிற்சிகள், அனர்த்த இடர்களை குறைத்தல் மற்றும் நெருக்கடிகளை முகாமைத்துவம் செய்தல் மற்றும் பூகோள தகவல் தொழில்நுட்ப பயன்பாடு ஆகிய விடயங்களை கருத்தில் கொண்டதாக இந்த உடன்படிக்கை அதாவது கையொப்பமிடுவதற்காக கைச்சாத்திடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வெளிவிவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சமர்ப்பித்துள்ள அந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அடுத்த தீர்மானமாக அமைப்பது உள்நாட்டு தேச எல்லைகளை கடந்து அமைந்துள்ள பிரதேசங்களில் உயிர் பல்வகைமை தொடர்பான ஒப்பந்தம். அதாவது தற்போது உங்களுக்கு தெரியும், இந்த அபிவிருத்தி அடைந்த நாடுகள் மேற்கொண்டு வருகின்ற செயற்பாடுகள் காரணமாக உயிர் பல்வகைமைக்கு பல்வேறு வகையான பாதிப்புகளுக்கு உட்பட்டிருக்கின்றது. எனவே சமுத்திர தரப்பண்பு மற்றும் தாங்குதிறன் குறைவடைந்து செல்கின்ற இடர் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சமுத்திர சட்டங்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சமவாயத்தை மிகவும் சிறப்பாக நடைமுறைப்படுத்துதல், பலதரப்பட்ட தரப்பினருடைய விரிவான ஒத்துழைப்புகள் மற்றும் ஒருங்கிணைப்புகள் மூலம் பரந்து காணப்படுகின்ற நில பிரதேசங்களை பாதுகாப்பதை அடிப்படையாக கொண்டு குறித்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கான தேவை கண்டறியப்பட்டுள்ளது. எனவே அதில் கைச்சாத்திடுவதற்காக வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலா அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள அந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அடுத்த தீர்மானமாக அமைவது சீரற்ற காலநிலையால் நாட்டினுடைய விவசாயத்துறைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் நட்டஈடுகளை செலுத்துதல் தொடர்பான ஒரு தீர்மானம். கடந்த தினங்களிலே இடம்பெற்ற நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் வீடுகள், அதே போன்று நெடுஞ்சாலைகள், வயல்கள் மற்றும் பயிர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, குளக்கட்டுகள், கால்வாய் நீரணைகள் உடைந்திருக்கின்றது. இதன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை முகம் கொடுத்திருக்கின்றார்கள். கமநல சேவைகள் திணைக்களத்தினுடைய தரவுகளுக்கு அமைய 2024.12.2 தேதி தினத்தன்று நாடளாவிய ரீதியில் ஏறத்தாழ 91,300 ஏக்கர் வயல்கள் முழுமையாக அழிவடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 86,225 ஏக்கர் வயல்கள் பகுதியளவில் அழிவடைந்துள்ளது. 173 சிறுநீர்ப்பாசனங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 1148 பகுதியளவில் அதாவது நீர்ப்பாசன திட்டங்கள் சேதமடைந்திருக்கின்றது. எனவே அது மாத்திரமல்ல, அழிவடைந்து போயுள்ள வயல்களில் மீண்டும் 2.5 மாதம் மற்றும் 3 மாத கால இனங்கள் அல்லது பொருத்தமான குறுகிய கால பயிர்களை பயிரிடுவதற்கு தேவையான விதை நெல்லை மற்றும் விதை இனங்களை வழங்குவதற்கு விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுத்து வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. உயர்ந்தபட்சமாக 2 ஹெக்டேர் அதாவது 5 ஏக்கர் வரையான செய்கைகளுக்கு அதாவது காப்புறுதி நட்டஈடாக உயர்ந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் அடிப்படையில் வழங்குவதற்கு அமைச்சரவை உடன்பாடு வழங்கியிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சோளம், உருளைக்கிழங்கு, மிளகாய், பெரிய வெங்காயம் மற்றும் போஞ்சி போன்ற 5 வகையின செய்கைகளுக்கும் உயர்ந்தபட்சம் ஒரு ஹெக்டேருக்கு அதாவது ஒரு ஏக்கருக்கு உயர்ந்தபட்சம் 40,000 ரூபாய் நட்டஈடு வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானம் எட்டியிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான அந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகள் ஊடாக இது முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரிசி இறக்குமதி பெருகைக்கான அனுமதி தொடர்பான ஒரு தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு சந்தையில் நிலவுகின்ற இந்த அரிசி தட்டுப்பாட்டு பிரச்சனைக்கு தீர்வாக இந்த தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. 2024-12-9 தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே வழங்கப்பட்ட அந்த அங்கீகாரத்தின் பிரகாரம் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனம் 70,000 மெட்ரிக் டன் பெருகை நடவடிக்கைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். 2024-12-20 தேதி தொடக்கம் தனியார் துறை இறக்குமதியாளர்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு சந்தையில் நிலவுகின்ற அரிசி தட்டுப்பாடு 2025 ஜனவரி மாத இறுதி வரைக்கும் நிலவும் என அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க இறக்குமதி கட்டுப்பாடு அனுமதி பத்திரமின்றி தனியார் துறை இறக்குமதியாளர்களுக்கும் அரிசி இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ள காலப்பகுதியை 2025 முதலாம் மாதம் 10ஆம் தேதி வரை நீடிப்பதற்கு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அமைச்சரவைக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. குறிப்பாக உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு அல்லது அரிசி உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படாத அடிப்படைகள் அல்லது அந்த அறுவடை சந்தர்ப்பத்திலே அல்லது நாட்டினுடைய நிலை அடிப்படையாக கொண்டு அந்த தீர்மானங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இன்னொரு முக்கியமான ஒரு தீர்மானம், உள்ளூராட்சி அதிகார சபை நிறுவனங்களில் திண்மக்கழிவு முகாமைத்துவத்தை ஒழுங்குமுறைப்படுத்தி சுழற்சி பொருளாதாரத்தை உருவாக்குவதில் குறித்த நிறுவனங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றல் தொடர்பான ஒரு தீர்மானம். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 2024 12ஆம் மாதம் 2ஆம் தேதி அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரத்தின் பிரகாரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்துக்கு அமைய நிலைபெறுத்தகு நகர திண்மக்கழிவு முகாமைத்துவத்துக்கு சமூக பங்கேற்பு மற்றும் சமூக தெளிவூட்டலின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு கழிவு முகாமைத்துவ செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக அனைத்து பிரஜைகளுக்கும் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுடைய பொறுப்புகள் மற்றும் கடப்பாடுகளை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த அதாவது முன்மொழிவு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக திண்ம கழிவு முகாமைத்துவம் தொடர்பான விடயங்களை கிரமமான முறையிலே முன்னெடுப்பதற்கும் அதே போன்று மக்களை குறிப்பாக இந்த விடயத்தில் எவ்வாறு தெளிவூட்டல் தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுக்கலாம் என்பது தொடர்பில் அவர்களுக்கு எவ்வகையான திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்பது தொடர்பான ஒரு விடயமாக இந்த விடயம் காணப்படுகின்றது. அடுத்த தீர்மானமாக அமைவது உள்ளூராட்சி மன்றங்களுடைய வருவாய் ஈட்டல் கருத்திட்டங்களுக்கு செயலாற்றுகை அடிப்படையிலான மூலதன வழங்கல் கருத்திட்டம் தொடர்பான ஒரு முன்மொழிவு. இந்த அமைச்சரவை தீர்மானமும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இலங்கை நாங்கள் எடுத்துக்கொண்டால் 24 மாநகர சபைகள், 41 நகர சபைகள், 276 பிரதேச சபைகள் உட்படலாக உள்ளூர் அதிகார சபைகள் 341 செயற்பட்டு வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். எனவே இவற்றினுடைய வினைத்திறன்கள் கடந்த காலத்திலே குறிப்பாக பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே வருமானம் செலவு தொடர்பில் இடைவெளி காணப்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அவர்களுடைய அவற்றுடைய முகாமை அதே போன்ற வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கின் அடிப்படையில் புதிய ஒரு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டது. 2025 தொடக்கம் 27 ஆண்டுக்கான 25ஆம் ஆண்டு தொடக்கம் 27ஆம் ஆண்டுக்கான தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபைகளில் வருமான மீட்டல் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக மூலதன வழங்கல் கருத்திட்டத்தை அமுல்படுத்துவதற்காகவும் 2025ஆம் ஆண்டில் ஒரு மாகாணத்திலிருந்து 6 பிரதேச சபைகள் வீதம் 54 பிரதேச சபைகளை அடையாளம் கண்டு குறித்த கருத்திட்டங்களை அமல்படுத்துவதற்கான மூலதனத்தை வழங்குவதற்கு இந்த அமைச்சரவை தீர்மானம் ஏதுவாக அமைந்திருக்கின்றது. 675 மில்லியன் ரூபாய்கள் இதன் கீழ் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இன்னும் ஒரு முக்கியமான தீர்மானமாக எடுக்கப்பட்டிருக்கின்ற விடயம், அதாவது கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த ஒரு யோசனையாக இது காணப்படுகின்றது. 1996ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க கடற்றொழில் மற்றும் நீர்வாழ் உயிரின வளங்கள் சட்டத்தை ரத்து செய்தல் தொடர்பான ஒரு தீர்மானம். இதுவரை 8 தடவைகள் குறித்த சட்டம் திருத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவை இன்னும் உருவாக்கப்படவில்லை. எனவே குறித்த விடயம் தொடர்பாக இதன் போது அமைச்சரவையிலே கலந்துரையாடப்பட்டது. நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி நீர்ப்பரப்புகள் மற்றும் ஆழ்கடலில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்படாததும் ஒழுங்குமுறைப்படுத்தப்படாததுமான மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சட்டமாக்கத்தை பலப்படுத்துவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு மற்றும் விவசாய அமைப்பினுடைய தொழில்நுட்ப உதவியுடன் கடற்றொழில் அமைச்சினுடைய அதிகாரிகள், சட்டவரைஞர் திணைக்களம், சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் வெளிவிவகார அமைச்சினுடைய அதிகாரிகளுடன் கூடிய ஒரு குழுவினால் அடிப்படை சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்த தீர்மானமாக அமைவது இலங்கை துறைமுக அதிகார சபையினுடைய கொள்கலன்களை விடுவிக்கும் பணிகளை வினைத்திறனாக்குதல் தொடர்பான ஒரு தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. கொழும்பு துறைமுகத்தினுடைய தனியார் துறையினருக்கு சொந்தமான 2 கொள்கலன் முனையங்கள் மற்றும் அரசுக்கு சொந்தமான 2 கொள்கலன் முனையங்களுடன் மொத்தமாக 4 கொள்கலன் முனையங்கள் இயங்கி வருவதாக குறிப்பிடப்பட்டது. மீளேற்றுமதிக்கான தடை நீக்க ஒப்புதல் வழங்கல் உள்ளிட்ட ஒரு கொள்கலன் முனையத்தின் ஊடாக ஒரு நாளைக்கு 5000 தொடக்கம் 10,000 கொள்கலன்கள் பரிசீலிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு வருகின்றன. சுங்க அதிகாரிகள் வெளியேறும் வாயிலில் பரிசீலிப்பதற்கு தேவையான கொள்கலன்களை தீர்மானித்து குறித்த கொள்கலன்களை பௌதிக ரீதியாக ஸ்கேன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. கடந்த காலங்களில் தடை நீக்க ஒப்புதல் வழங்கல் செயல்முறையில் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றியுள்ளமையால் சுங்க அதிகாரிகள் அன்றாடம் அதிகளவான கொள்கலன்களை பரிசீலித்துள்ளார்கள். துறைமுகத்துக்கு உள்வருகின்ற கப்பல்களுடைய எண்ணிக்கையில் சற்று அதிகரிப்பும் காணப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. கொள்கலன்களை விடுவிப்பதற்காக தற்போது கடைபிடிக்கின்ற முறைமையின் வினைத்திறனை மேலும் அதிகரித்து எந்த ஒரு தாமதமும் இன்றி துறைமுகத்திலிருந்து கொள்கலன்களை விடுவிப்பதற்கு பொருத்தமான ஒழுங்குமுறையை அமுல்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இந்த தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அவர்கள் அமைச்சர் தலைமையிலான ஒரு குழு ஒன்றும் நியமிப்பதற்காக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இவைதான் நேற்று அமைச்சரவையிலே எடுக்கப்பட்ட மிக முக்கியமான தீர்மானங்களாக காணப்படுகின்றது. நேரடியாகவும் அதே போன்று சூம் வாயிலாகவும் ஊடகவியலாளர்கள் குறிப்பாக சில சில பிரச்சனைகளை கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். இதன்போது அமைச்சரவை பேச்சாளர் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை பின்வருமாறு தெரிவித்திருந்தார். முதலாவதாக கேட்கப்பட்ட விடயம், நேரடியாக ஊடகவியலாளர்கள் இணைந்து கொண்டு முக்கியமான சில கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். நாங்கள் அவற்றை நேரடியாக பார்க்கலாம். முதலாவதாக வினவப்பட்ட விடயம், கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பாக சூம் வாயிலாக வினவப்பட்டது. 18 பேர் இதில் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இதில் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி குறிப்பாக இதனை மேற்பார்வை செய்கின்றார். பல வருடகாலமாக இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. சுற்றாடல் மாத்திரமல்ல, பல்துறை சார்ந்த விடயங்கள் இதில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அது தொடர்பான விடயங்களை அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஊடக குழு அது தொடர்பான விடயங்களை உரிய காலத்தில் அது தொடர்பான தகவல்களை வெளிவிடும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒரு கருத்து பரவி இருக்கின்றது. அதாவது ஹர்ஷன நாணயக்கார சட்ட நீதி அமைச்சர் குறிப்பிட்ட விடயம் கருத்து தெரிவிப்பது தொடர்பில் அல்லது சில அமைச்சு தொடர்பான விடயங்களை தெரிவிப்பது தொடர்பில் அவ்வாறு எந்த விதமான தடைகளும் காணப்படுவது கிடையாது. அமைச்சரை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் முக்கியமான முடிவுகள் தெரிவிக்கப்படுவது போன்று அமைச்சரவை அமைச்சுக்கள் தொடர்பான செயற்பாடுகளை அமைச்சர்கள் தெரிவிப்பதற்கு எந்த விதமான தடை உத்தரவும் காணப்படாது என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அதாவது பசலை தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. ஒரு சில பிரதேசங்களில் பசலை கிடைக்கப்பெறவில்லை என்ற அடிப்படையில் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இதன் போது வினவப்பட்டது. அம்பாறை பொலன்னறுவை மாவட்டங்களில் விவசாயிகளுக்கு பசலை கிடைக்கப்பெறவில்லை என்ற அடிப்படையில் ஊடகவியலாளர்கள் கேள்விகளை தொடுத்தார்கள். தற்பொழுது அந்த செயற்பாடு விநியோக செயற்பாடுகள் கிரமமான முறையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியினுடைய அவதானம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அரசு பொறிமுறை குறிப்பாக அதனை பொறிமுறை ஊடாக அதற்றை கிரமமான முறையிலே வழங்குவதற்கு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக மீனவர்களுடைய நிவாரணங்கள் தொடர்பாக எரிபொருள் மானியம் தொடர்பான விடயங்களும் இதன் போது வினவப்பட்டது. அதில் காலதாமதங்கள் ஒரு சில மாவட்டங்களில் காணப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் அதே போன்று பிரதேச அரசியல் தலைவருடைய பங்கு பெற்றதுடன் அந்த செயற்பாடுகளை வினைத்திறனான முறையில் வழங்குவதற்கு ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டது. வாகன இறக்குமதி தொடர்பில் குறிப்பாக சுங்க தீர்வை தொடர்பான விடயம் இதன் போது வினவப்பட்டது. நிதி அமைச்சு அது தொடர்பான விடயங்களை ஏக காலத்தில் அறிவிக்கும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, அரிசி தட்டுப்பாடு தொடர்பான ஒரு பிரச்சனை முக்கியமான பிரச்சனையாக இதன் போது வினவப்பட்டது. பல ஊடகவியலாளர்கள் அது தொடர்பான கேள்விகளை இதன் போது தொடுத்திருந்தார்கள். அதாவது குறிப்பிட்ட அளவு அரிசி ஆலைகள் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. சதோச மற்றும் அரசு வர்த்தக பலநோக்கு கூட்டுத்தாபனம் ஊடாக 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்வதற்கான ஒரு முறைமை தற்பொழுது நிலவி வருகின்றது. இதில் அநேகமான அரிசிகள் தற்பொழுது இறக்குமதி செய்யப்பட்டு இருக்கின்றது. விநியோக முறையிலே சில சில குறைபாடுகள் காணப்படுவதன் காரணமாக அவை இன்னும் சரியான முறையில் கிடைக்கப்பெறவில்லை என்றும் அரசாங்கம் நடுநிலை வகித்து மக்களுக்கு அந்த அரிசிகள் கிடைக்கப்பெறுவதற்குரிய ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். சந்தை நிலவரத்தை அடிப்படையாக கொண்டு தீர்மானங்கள் எட்டப்படும் என்றும் உள்நாட்டு விவசாயிகளுக்கு பங்கம் ஏற்படுத்தாத அடிப்படையில் இந்த அரிசி இறக்குமதி செயற்பாடு முன்னெடுக்கப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அது மாத்திரமல்ல, இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி, அதாவது 75 மெட்ரிக் டன் அரிசியிலே அரிசி பாவனைக்கு உகந்ததற்றதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. எனவே அவை மீள திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஒருபோதும் பாவனைக்கு உதவாத அரிசியை அரசாங்கம் ஒருபோதும் இறக்குமதி செய்யாது என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அருகம்பை சம்பவம் தொடர்பாக, அதாவது அந்த கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பாக வினவப்பட்டது. தற்பொழுது DID அதுக்குரிய விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விடயம், வெளிநாட்டு தூதரக சேவைகளுக்கு அரசு அதிகாரிகள் அல்ல ராஜதந்திரிகள் நியமிக்கப்படுவது தொடர்பாக பிரஸ்தாபிக்கப்பட்டது. இதுவரை மீள அதாவது திருப்பி அழைப்பிக்கப்பட்ட தூதரக அதிகாரிகள் தொடர்பான விடயங்கள் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சுக்கு தெரியப்படுத்தப்படும் என்றும் அது கிடைக்கப்பெற்றதும் அவற்றை வெளிப்படுத்த உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். வெளிநாட்டு சேவைக்கு நியமிக்கப்படுகின்ற தூதர அதிகாரிகள் குறிப்பாக அது தொடர்பாக நிபுணத்துவம் பெற்றவர்களை எங்களுடைய அரசாங்கம் நியமிக்க இருக்கின்றது. கடந்த காலங்களில் வெளிநாட்டு சேவைக்கு அரசியல் காரணங்களால் உள்ளுறுப்பு செய்யப்பட்ட அந்த விடயத்தை போன்று தாம் ஒருபோதும் செயற்பட போவதில்லை என்றும், குறிப்பாக நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய நிபுணத்துவம் வாய்ந்த அதிகாரிகள் எதிர்காலத்திலே நியமிக்கப்பட உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். பாதாள குழு அந்த செயற்பாட்டை ஒழிப்பது தொடர்பான நடவடிக்கைகள் இதன் போது வினவப்பட்டது. பாதாள உலக கோஷ்டின் அதே போல் போதைப் பொருள் தொடர்பான அந்த மாஃபியாக்களை ஒழிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் எடுக்கின்ற அந்த தீர்மானங்களுடைய பிரதிபலிப்பை மக்கள் வெகு விரைவிலே கண்டுகொள்ள முடியும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதே போன்று வித் ஹோல்டிங் டேக்ஸ் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே அது தொடர்பாகவும் வினவப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே குறிப்பாக சிறுபான்மையின மக்கள் உள்வாங்கப்பட்டமை தொடர்பாக வினவப்பட்டது. இளைஞர் என்ற அடிப்படையிலே தான் இந்த நியமிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன மத மொழி வேறுபாடுகளை கடந்துதான் இந்த நியமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதே போன்று போத்தல ஜயந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வழங்கிய வாக்குமூலம் நேற்று வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். அதே போன்று ஏற்கனவே வழங்கப்பட்ட வாக்குமூலம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே காணப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. எனவே நாங்கள் அது தொடர்பாக அவதானத்தை செலுத்தியிருக்கின்றோம். அது மாத்திரமில்லை, நிமலராஜனுடைய படுகொலை தொடர்பாக அதே போன்று ஏனைய ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்ட விடயங்கள் தொடர்பாக விசாரணைகள் உரிய முறையிலே மேற்கொள்ளப்பட்டு அனைவரும் சட்டத்தின் முன் நிலைநிறுத்தப்படுவார்கள் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக சுகாதார உரிமைகள் அடிப்படை உரிமைகளை சேர்க்கப்படுமா? அமைச்சரவை ஊடக பேச்சாளர் ஒரு தடவை குறிப்பிட்டதாக இதன் போது ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார். அரசியல் யாப்பிலே புதிதாக மறுசீரமைப்பில் அந்த விடயங்கள் உட்படுத்தப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்ட இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக தனியார் மருத்துவ வைத்தியசாலையில் அறவிடப்படுகின்ற கட்டணங்கள் தொடர்பாகவும் இதன் போது வினவப்பட்டது. தனியார் வைத்தியசாலை ஒழுங்குபடுத்துகின்ற அதிகாரம் சுகாதார அமைச்சுக்கு காணப்படுகின்றது. எனவே அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல்கள் காணப்படுகின்றது. இருப்பினும் அவை செயற்படுத்தப்படாமல் இருப்பதுதான் பிரச்சனைக்குரிய விடயமாக அமைந்துள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். எனவே அரசாங்கம் முதற்கட்டமாக தனியார் வைத்தியசாலை பணிக்குழாத்தினரோடு இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் இதன் போது தெரிவித்திருந்தால் அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஜனாதிபதி நிதியம் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. 2005 தொடக்கம் 24ஆம் ஆண்டு வரை காலப்பகுதியிலே அந்த ஜனாதிபதி நிதியத்தினூடாக பணத்தை பெற்றனுடைய பேர் விவரங்கள் பாராளுமன்றத்திலே அமைச்சரவை பேச்சாளர் சமர்ப்பித்திருந்தார். எனவே அது அடுத்த கட்ட விடயங்கள் பாராளுமன்றத்திலே மீண்டும் ஒரு தடவை முன்வைக்க உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். தயாசிறி ஜெயசேகரனுடைய அந்த கருத்து தொடர்பிலும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் கருத்துக்களை வழங்கியிருந்தார். அவர் குறிப்பாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வந்து வழங்கியதாக அது குறிப்பிடப்படுகின்றது. அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒரு பணத்தை பெறுவதாக இருந்தால் பணிப்பாளர் சபையினுடைய தீர்மானம் எடுக்கப்படல் வேண்டும் என்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. எனவே அந்த விடயம் அந்த இடத்தில் கருத்தில் கொள்ளப்பட்டதா என்று இந்த இடத்திலே அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது கேள்வி எழுப்பியிருந்தார். அடுத்ததாக சிறையில் உள்ள மீனவர்கள் தொடர்பில் ஏன் இந்திய விஜயத்தின் போது கலந்துரையாடப்படவில்லை என்று வினவப்பட்டது. நீண்டகால ஒரு பிரச்சனையாக இது காணப்படுகின்றது. மீன்பிடி அமைச்சு அதே போன்று இந்திய இலங்கைக்கான இந்தியாவில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. அரசாங்கம் இந்த விடயத்திலே கரிசனையுடன் செயற்படுவதாகவும் குறிப்பாக சட்ட திருத்தங்கள் அதே போன்று சட்ட திருத்தம் ஏற்படுத்தப்பட்டு கொண்டு வரப்பட கூடிய சட்ட திருத்தம் நிலையான தீர்வை வழங்க ஏதுவாக அமையும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. மேல் மாகாண ஆசிரியர்கள் பிரத்யேக வகுப்பு தடை தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. கச்சதீவு குறிப்பாக இந்தியாவுக்கு ஒப்படைக்கப்பட வேண்டும் தொடர்பில் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த தீர்மானம் தொடர்பில் முன்மொழிவு தொடர்பில் இதன் போது வினவப்பட்டது. மேல் மாகாண ஆசிரியருடைய அவர்கள் ஆசிரியர்கள் பிரத்திய வகுப்பு மேற்கொள் தொடர்பான தடை தற்பொழுது தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் பிரதமர் தலைமையிலே ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அது மாத்திரமல்ல, கச்சதீவு தொடர்பாக அது ஒரு அரசியல் கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி தெரிவித்த கருத்து, இந்திய அரசாங்கம் அவ்வாறான கோரிக்கைகளை முன்வைக்கவில்லை என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். கம்மன்பில் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக தான் ஒருபோதும் கருத்து அந்த கருத்து தொடர்பாக நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இறுதியாக சில விடயங்கள், குறிப்பாக இந்த வாகனத்தின் பின்னால் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒளி சமிக்ஞைகள் காரணமாக பல அசௌகரியங்களை சாரதிகள் முகம் கொடுப்பதாக இதன் போது வினவப்பட்டது. அந்த விடயம் தொடர்பாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்துக்கு அல்லது உரிய அமைச்சுக்கு அறிய அந்த விடயம் முன்வைக்கப்பட உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, அத்துருகிரிய சம்பவம் தொடர்பாக விசாரணை தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதே போன்று உரிய சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அது மாத்திரமல்ல, லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கடந்த காலங்களில் 42 முறைப்பாடுகளை விலக்களித்துள்ளதாக இதன் போது வினவப்பட்டது. 45, 42 அல்ல 85 முறைப்பாடுகள் அல்லது விலக்களிக்கப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அவை தொடர்பாக விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அவை மீள பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்றும் இதன் போது பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுடைய வினைத்திறனை அதிகரிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இதன் போது தெரிவிக்கப்பட்டது. இறுதியாக அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்ட விடயம், மலரிருக்கின்ற நத்தார் தினம் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமுடைய ஒரு தினமாக அமைய வேண்டும் என்று இதன் போது அமைச்சர் அவர்கள் அமைச்சரவை பேச்சாளர் அவர்கள் குறிப்பாக நத்தார் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தன்னுடைய அந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாட்டை நிறைவுக்கு கொண்டு வந்தார். அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் விடுத்த ஒரு செய்தி, ஊடகவியலாளர்களுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான அடையாள அட்டைகள் தொடர்பான விண்ணப்பம் தற்பொழுது கோரப்பட்டுள்ளது. இதுவரை 3 விண்ணப்பங்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உரிய ஊடகவியலாளர்கள் குறிப்பாக அதனை காலக்கிரமத்தில் விண்ணப்பிக்குமாறும் இதன் போது அதாவது அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் வேண்டிக் கொண்டார். இவைதான் நேற்று அமைச்சரவையிலே எடுக்கப்பட்ட முடிவுகளும் அதே போன்று இன்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கான பதில்களுமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.